வணக்கம். ஏர் இந்தியா விமான விபத்து நடந்த இடத்துல இருந்து அந்த ரெண்டாவது கருப்பு பெட்டியும் கிடைச்சிருக்கு. இந்த கருப்பு பெட்டிகள்னா என்ன, ஏன் ரெண்டு இருக்கு, முக்கியமா இந்த விபத்து விசாரணைக்கு இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கிறோம்.
இந்த கருப்பு பெட்டின்னு சொல்றதே ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
ஏன் அது கருப்பா இருக்காதா?
இல்லவே இல்ல. பாத்தீங்கன்னா அதோட உண்மையான நிறம் நல்ல பிரைட் ஆரஞ்சு. கூடவே அதுல வெளிச்சத்தை பிரதிபலிக்கிற பட்டைகள், அதாவது ரிஃப்ளெக்டிவ் ஸ்ட்ரிப்ஸ் கூட இருக்கும்.
அப்பதான் விபத்து நடந்த இடத்துல ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா?
கரெக்ட். அப்போ ஏன் ரெண்டு பெட்டின்னு கேட்டீங்க, அதுக்கு வருவோம். விமானத்துல ரெண்டு முக்கியமான கருவிகள் இருக்கு. ஒன்னு வந்து flight data recorder, F D Rனு சொல்லுவாங்க. இது வந்து விமானத்தோட டெக்னிக்கல் டீடைல்ஸை பதிவு பண்ணும். விமானத்தோட உயரம், வேகம், அந்த இறக்கைகளோட நிலை, இன்ஜின் எப்படி வேலை செஞ்சது, ஆக்சிலரேஷன், இந்த மாதிரி ஒரு எண்பதுல இருந்து நூறு விஷயங்கள் வரைக்கும் பதிவாகும்.
இதுல எவ்ளோ நேர டேட்டா இருக்கும்?
இதுல சுமார் இருபத்தஞ்சு மணி நேர தரவுகள் சேமிக்க முடியும். இந்த விபத்துல முதல்ல கிடைச்சது இதுதான். வெள்ளிக்கிழமை கிடைச்சது, நல்ல நிலையில இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா, நானும் படிச்சேன். அப்ப ரெண்டாவதா கிடைச்சது?
ரெண்டாவதா கிடைச்சது தான் cockpit voice recorder, C V R. இதுதான் இப்போ ட்ரோன் உதவியோட இடிபாடுகளுக்குள்ள இருந்து எடுத்திருக்காங்க.
cockpit voice recorder பேர்லயே இருக்கு. இதுல என்ன பதிவாகும்?
இதுல வந்து விமானிகளோட சம்சாரம், அதாவது அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, ஏர் டிராபிக் கண்ட்ரோலோட என்ன பேசுனாங்க, காக்பிட்ல கேட்ட அலாரம் சத்தம், வார்னிங் சத்தம், ஏன் ஒரு பட்டனை அழுத்துற சத்தம் கேட்டா கூட அது பதிவாகும்.
இதுலயும் இருபத்தஞ்சு மணி நேரம் இருக்குமா?
இல்ல இல்ல இதுல வந்து சமீபத்திய மாடல்கள்ல ஒரு ரெண்டு மணி நேர பதிவுகள் தான் இருக்கும். அதுவும் எப்படின்னா பழைய ரெக்கார்டிங் மேல புதுசு பதிவாயிட்டே இருக்கும், லூப் மாதிரி.
இப்போ கிடைச்ச C V R கொஞ்சம் எரிஞ்சிருக்குன்னு சொன்னாங்களே, டேட்டா இருக்குமா?
ஆமா, வெளியில கொஞ்சம் எரிஞ்சிருந்தாலும் உள்ள அந்த மெமரி யூனிட் ரொம்ப பாதுகாப்பா வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதனால டேட்டா சேஃபா இருக்கும் தான் நம்புறாங்க.
இந்த ரெண்டு பெட்டியையும் எங்க வச்சிருப்பாங்க விமானத்துல?
பொதுவா விமானத்தோட வால் பகுதியில தான் பொருத்துவாங்க. ஏன்னா விபத்துகள் நடக்கும்போது பெரும்பாலும் அந்த பகுதிக்கு சேதம் கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இவ்வளவு பாதுகாப்பு, அப்போ இதோட வடிவமைப்பு ரொம்ப ஸ்பெஷலா இருக்குமே.
பயங்கரமான அதிர்வுகளை தாங்கும். சொல்லப்போனா மூவாயிரத்தி நானூறு ஜி வரைக்கும் தாங்கும் சக்தி அதுக்கு இருக்கு. அப்புறம் பயங்கரமான வெப்பம், அதாவது ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கூட ஒரு மணி நேரம் தாங்கும். கடலுக்கு அடியில இருபதாயிரம் அடி ஆழத்துல மூழ்கினாலும் இது டேமேஜ் ஆகாது.
அது மட்டும் இல்லாம தண்ணிக்கடியில இருந்தா சிக்னல் அனுப்புமே.
ஆமா, அதுக்கு பேரு அண்டர் வாட்டர் லொக்கேட்டர் பீக்கன், அதாவது யூஎல்பி. தண்ணிக்கடியில இருந்தா சுமார் முப்பது நாளைக்கு தொடர்ந்து சிக்னல் அனுப்பும். அதை வச்சுதான் தேடுவாங்க.
இதுக்கு முன்னாடி நடந்த விபத்துகள்ல இந்த மாதிரி உதவி இருக்கா?
நிறைய. உதாரணத்துக்கு போயிங் எழுநூத்தி முப்பத்தேழு மேக்ஸ் விபத்துகளை எடுத்துக்கோங்க. அந்த விசாரணைகள்ல இந்த கருப்பு பெட்டிகள் கொடுத்த தகவல்கள் தான் அந்த விமானத்தோட வடிவமைப்புலையும் பாதுகாப்பு விதிகள்லையும் பெரிய மாற்றங்களை கொண்டு வர காரணமா இருந்துச்சு.
இந்த விசாரணை எப்படி நடக்கும்? யாரு நடத்துவாங்க? எவ்வளோ நாள் ஆகும்?
இந்தியாவோட விமான விபத்து விசாரணை அமைப்பு ஏ ஏ ஐ பி தான் இதை முன்னின்னு நடத்துறாங்க. அவங்களுக்கு உதவியா அமெரிக்காவோட என்டிஎஸ்பியும் போயிங் நிறுவனமும் இருப்பாங்க.
ரிப்போர்ட் வர எவ்வளோ நாள் ஆகும்?
முழுமையான அறிக்கை வர பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகலாம். இது கொஞ்சம் சிக்கலான வேலை. விபத்து நடந்தா தானாவே விமானத்திலிருந்து வெளியே வந்து தண்ணியில மிதக்கிற மாதிரி ரெக்கார்டர்கள், இல்லைன்னா நிகழ்நேரத்திலேயே, அதாவது ரியல் டைம்ல டேட்டாவை சேட்டலைட்டுக்கு அனுப்புற தொழில்நுட்பம். இதெல்லாம் வந்துட்டா இந்த மாதிரி தேடுற வேலையே இல்லாம போகலாம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இப்போ கிடைச்சிருக்கிற இந்த ரெண்டு பெட்டிகளும் எஃப்டிஆரும் சிவிஆரும் இந்த ஏர் இந்தியா விபத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். டெக்னிக்கல் கோளாறுகள், மனித முடிவுகள் எல்லாத்தையும் இது வெளிச்சம் போட்டு காட்டும்.
ஆமா, இது கிடைச்சது உண்மையிலே விசாரணைக்கு ஒரு பெரிய படி. இது மூலமா எதிர்கால விமான பயணங்களை இன்னும் பாதுகாப்பாக்க முடியும்.
இந்த உரையாடல் உங்களுக்கு இந்த கருப்பு பெட்டிகளோட முக்கியத்துவத்தை புரிய வச்சிருக்கும்னு நம்புறோம்.
நிறைவா உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒருவேளை சொன்ன மாதிரி டேட்டாவை ரியல் டைம்ல அனுப்புற டெக்னாலஜி முழுசா வந்துட்டா இனிமே விபத்து நடந்த இடத்துல போய் கஷ்டப்பட்டு தேட வேண்டிய அவசியமே இருக்காதா? விபத்து நடந்த அடுத்த நொடியே விசாரணைக்கான எல்லா டேட்டாவும் நம்ம கையில இருக்குமா? யோசிச்சு பாருங்க.